வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மூணு முக்கியமான chess rules பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரூல்ஸ் அப்படின்னா, illegal move அப்படின்னா என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, கேஸ்லிங் மூவ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது பான் ப்ரமோஷன், அதாவது சிப்பாய் ப்ரமோஷன் பாங்க. இந்த மூணை பற்றியும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக வேண்டி இந்த வீடியோ அப்படின்னா, ஏற்கனவே எப்படி chess விளாடணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, இது ரிலேட்டடாக தான் கேட்குறாங்க. ஸோ எல்லாரோட டவுட்டையும் கிளியர் பண்ணுற மாதிரி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க, எனக்கு chess ஆடவே தெரியாது அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் எப்படி chess ஆடணும் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். இந்த வீடியோவில் ஒன்லி ஃபார் மூணு ரூல்ஸை பற்றி மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மேலும் மேலும் ஊக்கமளிக்கும். இந்த மாதிரி புது புது வீடியோ போட நான் ட்ரை பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னா, இல்லீகல் மூவ்னா என்னன்னு பார்க்கலாம். இல்லீகல் மூவ்ல ரெண்டு டைப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைப் என்ன அப்படின்னா, இப்போ ராஜா இந்த காயின் ஓப்பன்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ராஜா, ஆப்போசிட்ல இதுவும் ஓப்பன்ல இருக்கு. இப்படி டைரக்டா இந்த பிளாக் பிஷப்பை கொண்டாந்து இப்படி செக் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி செக் வச்சுட்டாரு. இப்போ டைரக்டா செக்ல இருக்கு, ஃப்ரீயா இருக்கு. இதை நம்ம கவனிக்காம, அதாவது ஆப்போசிட்ல வைக்கிறவரு செக் அப்படின்னு சொல்லணும்னு கட்டாயம் கிடையாதுங்க. செக்னு சொல்லவும் செய்யலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஓகேவா? நீங்க ஏன் செக்னு சொல்லலாம்னு சொல்லி ஆப்போனண்ட்டை பத்தி கேட்கவே முடியாது. அவர் விருப்பம் இருந்தா செக்னு சொல்லலாம், இல்ல செக் சொல்லாம கூட வைக்கலாம். ஆனா மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. இப்படி வச்சுட்டாங்கன்னா நம்ம செக் இருக்கிறத உடனே கவனிக்கணும். அதை கவனிக்காம தவறுதலா வேற ஏதாவது இதை வெட்டுறதுக்காண்டி இப்படி ஒரு காயின் தூக்கி வைக்கிறோம், இல்லை இந்த பக்கம் பார்க்காம இங்க நமக்கு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த பக்கம் ஒரு யானை இருக்குது அப்படின்னா, இந்த யானையை வெட்ட இப்படி மூவ் பண்றோம் அப்படின்னு வெட்டிட்டோம் வச்சுக்கோங்களேன். அப்போ இதை காப்பாத்தாம இப்படி பண்ணதுனால இல்லீகல் நம்பர் 1 அப்படிங்கிற வார்னிங்கை வந்து யார் கொடுப்பாங்கன்னா ஆப்போனன்ட் நமக்கு கொடுப்பாங்க. அவர் டைரக்டா நமக்கு கேப் கிடைச்சிட்டு அப்படின்னு ராஜா வெட்டிட்டு வின்லாம் கிடையாது. அவர் வந்து முறைப்படி ஒரு வார்னிங் கொடுப்பாரு. எப்பா நீ வந்து ராஜாவை காப்பாத்தாம இந்த பக்கம் யானையை வெட்டிக்கிட்டு இருக்க, இது தப்பு அப்படிங்கிற வார்னிங்கை கொடுப்பாரு. கொடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணணும், இதை ரிவர்ட் பண்ணிடணும். இதை ரிவர்ட் பண்ணிட்டு இதை காப்பாத்துறதுக்கு என்ன தேவையோ அது பண்ணணும். என்ன பண்ணலாம், இதை தூக்கி இங்க மூவ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்காண்டி ராஜாவை தான் மூவ் பண்ணணும் அப்படின்னு கட்டாயம்லாம் கிடையாதுங்க. ராஜாவை காப்பாற்றணும், அவ்வளோ காப்பாத்துற மாதிரி மூவ் பண்ணாலே நம்ம இல்லீகல் மூவ்ல இருந்து வெளில வந்துடலாம். ஓகேவா? இது இல்லீகல் மூவ் நம்பர் 1. இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சோ 10 நிமிஷம் கழிச்சோ இதே போல இன்னொரு தவறு பண்றீங்க. எப்படி தவறு அப்படின்னா, அதே மாதிரி அதாவது இந்த இடத்துல யானை இருக்குது, இந்த மாதிரி டைரக்டா செக்ல இருக்கும்போது நீங்க யானையை பார்க்காம இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பா ஒரு ராணி இருக்குது. இப்படி ராணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்ணுவீங்க, இதை கவனிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவர் எங்கேயோ இருந்து இப்படி தூக்கி வைக்கிறாரு, செக்குன்னு சொல்லியிருக்க மாட்டார் ஆப்போனண்ட். நம்ம கவனிக்காம நம்ம ராணியை வெட்டலாம்னு சொல்லிட்டு இப்படி வெட்டிட்டீங்க அப்படின்னா ஆப்போனண்ட் இல்லீகல் நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு கேம்ல இருந்து வின் ஆயிடுவாரு. ஓகேவா? ரெண்டு டைம் இந்த தப்பு பண்ணாலே ஆப்போனண்ட் வின் ஆயிடுவாரு. இது எதோட ரூல்ஸ்னா எஃப்ஐடிம்பாங்க, அதாவது இன்டர்நேஷனல் chess ஃபெடரேஷனோட ரூல்ஸ் படி இதுதான் இல்லீகல் மூவ். இந்த மாதிரி ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா டிஸ்குவாலிஃபைட் ஆயிடுவாங்க, ஆப்போனண்ட் வின் ஆயிடுவாங்க. இது வந்து இல்லீகல் மூவோட ஒரு டைப். நிறைய பேர் இது மட்டும்தான் இல்லீகல் மூவ் நினைச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க. இது இல்லாம எது இல்லீகல் மூவ் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு காயினுக்கும் ஒரு ஸ்பெஷல் மூவ்மெண்ட் இருக்கு. யானை ரூக் எடுத்தீங்கன்னா அது ஸ்ட்ரைட்டா தான் போகும். ஒண்ணு இந்த பக்கம் போகலாம், இல்லை இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம். இது இதோட மூவ்மெண்ட் பொசிஷன். அப்படி மூவ் பண்ணாம தவறுதலாவோ இல்லைன்னா கை தப்பியோ மறந்தோ இப்படி ஸ்ட்ரைட்டா போகாம இப்படி கிராஸா வச்சிட்டீங்க அப்படின்னா இதுவும் இல்லீகல் மூவ் தான். இப்படி நடந்தாலும் ஆப்போனண்ட் வந்து இல்லீகல் நம்பர் 1 அப்படிங்கிற வார்னிங்கை நம்ம கொடுத்துருவாரு. இது மட்டும் இல்ல, இப்போ ஒரு குதிரை எடுத்தீங்கன்னா குதிரை வந்து எல் ஷேப்ல தான் போகணும். எல் ஷேப்ல போகாம ஒரு 3 ஸ்டெப் தாக்கி வச்சிட்டீங்க இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் இந்த சோல்ஜர் வந்து 2 ஸ்டெப் தாண்டலாம், அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் போகவே போகாது. அடுத்துக்கப்புறம் நீங்க 2 ஸ்டெப் வச்சிட்டீங்கன்னா இதுவும் இல்லீகல் நம்பர் 1 தான். இந்த மாதிரி காயினை தவறுதலா மூவ் பண்ணா கூட இல்லீகல் மூவ் தான். ஸோ அந்த மாதிரி ராஜாவை செக் வைக்கும் போது ஒரு இல்லீகல் மூவ் ஒன்று, பிளஸ் இதுல ஒரு இல்லீகல் மூவ், இந்த மாதிரி 2 வாங்கினா கூட நீங்க ஆட்டோமேட்டிக்கா டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க. ஸோ இல்லீகல் மூவ்னா நல்லா தெரிஞ்சுங்க. நிறைய பேர் வந்து ராஜாக்கு செக் வைக்கும் போது ராஜாவை காப்பாத்தாம விட்டாதான் இல்லீகல் மூவ் நினைச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லீகல் மூவ் கிடையாது. நீங்க ஒரு மேட்ச் போனீங்கன்னா ரூல்ஸ் படி இந்த காயினை தவறுதலா இப்படி ஒரு ஸ்டெப் வச்சிட்டீங்கன்னா கூட, அதாவது ஸ்ட்ரைட்டா தான் மூவ் ஆகும் சோல்ஜரு, நீங்க தவறுதலா கிராஸ்ல வச்சா கூட இல்லீகல் நம்பர் 1 தான். ஓகேவா? அதனால இல்லீகல் ரொம்ப கவனமா இருங்க. நிறைய மேட்ச்ல பாத்தீங்கன்னா கேம் வின் பண்ணாம ஆப்பனோட தப்பா மூவ் பண்ணதை கரெக்டா வாட்ச் பண்ணி சொல்லியே வின் பண்ணிடுவாங்க. அதனால இந்த இல்லீகல் மூலம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்போ நம்ம அடுத்த ரூல்ஸ்ல போகலாம். இதுல வேற ஏதாவது டவுட் இருந்தா கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளியர் பண்றேன். இப்போ ஒரு முக்கியமான ரூல் பார்க்க போறோங்க. என்னன்னா கேஸ்லிங் மூவ். கேஸ்லிங் மூவை நிறைய பேர் பயன்படுத்துறதே இல்லை. ஏன்னா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. இது டீட்டெயிலாக பார்க்க போறோம். கேஸ்லிங் மூவ் ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு டைம்ல 2 காயின் மூவ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ ஆப்போனண்ட்ல ஒரு காயின் மூவ் பண்ணா நம்ம என்ன செய்வோம், பதிலுக்கு ஒரு காயின் மூவ் பண்ணுவோம். இது நார்மல் மூவ்மெண்ட். ஆனா கேஸ்லிங் மூவ்ல மட்டும் ஆப்போனண்ட் ஒரு காயின் மூவ் பண்ணும்போது நம்ம 2 காயினை மூவ் பண்ணலாம். ஆனா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ் அப்படின்னா, அந்த 2 காயின் என்னவா இருக்கும்னா கட்டாயமா ஒன்னு ராஜாவா இருக்கணும், இன்னொன்னு யானையா இருக்கணும். இது ஒன்று ரூல் நம்பர் 1. இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் கேஸ்லிங் பண்ண முடியும். இதுலயே 2 டைப் ஆஃப் கேஸ்லிங் இருக்குது. அதாவது இந்த இடத்துல ராணி இருக்கும், ஓகேவா? இந்த இடத்துல ராணி இருக்கும். ராணி சைடு இப்படி கேஸ்லிங் மூவ் பண்ணோம்னா இது வந்து குயின் சைடு கேஸ்லிங் மூவ்பாங்க. இதே இது ராஜா சைடு, இந்த பக்கம் எதுவுமே இல்லை, ராஜா சைடு இப்படி பண்ணோம்னா இது வந்து கிங் சைடு கேஸ்லிங் மூவ்பாங்க. கேஸ்லிங் மூவ்னா ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, இப்போ ஆப்போனண்ட் ஒரு மூவ் பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம டைரக்டா என்ன பண்ணோம்னா இந்த ராஜாவை 2 டைம் ரைட்ல மூவ் பண்றோம், யானையை அதே போல இந்த ராஜா பக்கத்துல கொண்டு வந்து வைக்கிறோம். இதுதான் கேஸ்லிங் மூவ். ஓகேவா? ஆனா இந்த மூவ் பண்றதுக்கு ஒரு 4 முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. அது இருந்தா மட்டும்தான் நான் பண்ண முடியும். என்னலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த இன்பிட்வீன்ல எந்த காயினுமே இருக்கக்கூடாது. இது ரூல் நம்பர் 1. இங்க சப்போஸ் வந்து ஒரு சோல்ஜர், சாரி சோல்ஜர் இங்க வராது, இங்க வந்து ஒரு குதிரை இருக்கும்போது நம்மளால கேஸ்லிங் மூவ் பண்ண முடியாது. இந்த இடம் ஃப்ரீயா இருக்கணும். ஓகேவா? இது ரூல் நம்பர் 1. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ராஜா செக்ல இருக்கும்போது, ஓகேவா, இப்படி செக்ல வைக்கிறாங்க, இப்படி செக்ல வைக்கும்போது இந்த சமயத்துல நம்ம இந்த மூவ் பண்ண முடியாது. இது நம்பர் 2. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இன்பிட்வீன் கேப் இருக்கு பாத்தீங்களா, இன்பிட்வீன் கேப்ல இப்படி செக் வைக்கிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஒரு செக்ல மார்க்கிங் இருந்தா கூட நம்மளால இந்த கேஸ்லிங் மூவ் பண்ண முடியாது. இந்த மூவ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் செக் வச்சா மட்டும் தான் பண்ணக்கூடாதுமாங்க. பட் இது வந்து இதுவும் ஒரு முக்கியமான ரூல் தான். இன்பிட்வீன் கேப்ல வந்து இந்த பக்கம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், இது இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கமும் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இங்க வந்து ஒரு மார்க்கிங் வந்து இந்த இடத்துல வந்து கவர் ஆயிருக்கு. ஸோ அதே போல இந்த பக்கம் பண்ணும்போது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ராணி யானை பக்கத்துல போயிருது, இது குதிரை பக்கத்துல, சாரி ராஜா பக்கத்துல வருது அப்படின்னா அதே மாத்த இங்க ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ராஜாவை தூக்கி யானை பக்கத்துல வச்சுட்டு யானையை தூக்கி இப்படி வைப்பாங்க. இப்படி பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுங்க. எப்பவுமே ராணி வந்து ஒன்னு ரைட் சைடு 2 ஸ்டெப், இல்லைன்னா லெஃப்ட் சைடு 2 ஸ்டெப், 1 2 இங்க தான் வரும், இங்க வைக்கக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுங்க. இது நிறைய பேர் பண்ற தப்பு. யானை தூக்கி இப்படி வைப்பாங்க. இது கேஸ்லிங் மூவ். ஓகேவா? கேஸ்லிங் மூவ் புரிஞ்சுச்சா? முக்கியமான ரூல்ஸ் என்னது? இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இந்த கேஸ்லிங் மூவ் பண்ணும்போது கட்டாயமா இந்த, அதாவது இந்த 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 ரெண்டையும் கேஸ்லிங் பண்ணும்போது இந்த ரெண்டு காயினும் வேற எந்த மூவ்மெண்ட்டும் முன்னாடி பண்ணிருக்க கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ராஜா வந்து இந்த இடத்துல ஒரு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கம் வந்துட்டு அதுக்கப்புறம் கேஸ்டிங் மூவ் பண்ணீங்கன்னா அது கட்டாயம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஃபிக்ஸடா கேம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் மூவ் ஆகாம இருந்தா மட்டும்தான் கேஸ்டிங் மூவ் பண்ணணும். இது ஒண்ணு. ரெண்டாவது இன்பிட்வீன்ல எதுவும் இருக்கக்கூடாது. மூணாவது டைரக்ட் செக் இருக்கக்கூடாது. நாலாவது இன்பிட்வீன்ல இந்த மாதிரி லாக் இருக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் இங்க இருக்குன்னு வச்சுங்களேன், இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த சப்போஸ் நீங்க இந்த பக்கம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து இங்க தான் மார்க்கிங்ல இருக்கு. அப்போ நீங்க இந்த கேஸ்டிங் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆல்மோஸ்ட் கேஸ்டிங் பத்தி டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இன்னும் புரியாம இருக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளியர் பண்றேன். அடுத்து ஒரு முக்கியமான மூவ் பார்க்க போறோங்க. இது என்னன்னா ப்ரமோஷன் ஆஃப் பான்பாங்க, இல்லைன்னா சிப்பாய் ப்ரமோஷன் பாங்க. அதாவது என்னன்னா இப்போ பாருங்க, ஆல்மோஸ்ட் கேம் முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த பிளாக்ல பாத்தீங்கன்னா ஒரு ராஜா இருக்காரு, ஒரு 3 3 சோல்ஜர் மட்டும் தான் இருக்கு. ஆப்போனட்ல பாத்தீங்கன்னா யானை மற்ற டேட்டாலாம் இருக்கு. இந்த யானை இங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க எங்கேயோ இருக்கு வச்சுக்கோங்க யானை, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சிப்பாய் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சிப்பாய் எங்க இங்க ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணி கடற்கடான்னு கொண்டு வந்து இந்த இடத்த ரீச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சிப்பாயால போக முடியாது. ஏன்னா சிப்பாயால பேக் வேர்லாம் மூவ் ஆக முடியாது. ஸோ இந்த இடத்த மூவ் பண்ணதுனால இந்த பான் வந்து என்ன ஆகலாம்னா ப்ரொமோட் ஆகலாம். எங்க எதுவா ப்ரொமோட் ஆகலாம்னா ராணி ஆகலாம், யானை ஆகலாம், இல்லைன்னா குதிரை ஆகலாம், இல்லைன்னா பிஷப் ஆகலாம். எல்லாரும் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க, ராணியை தான் மாத்தாங்க. ஒன்னு என்ன பண்ணுவாங்க, ராணி நமக்கு ஆல்ரெடி கட் ஆயிருச்சுன்னா ராணியை தூக்கி இந்த இடத்துல வச்சிருவாங்க. இதுதான் பான் ப்ரொமோஷன். ஓகே, இது ஒரு ராணி மட்டும் தான் இல்லைங்க. இப்போ சப்போஸ் வந்து இதை அடிச்சுட்டாரு, இதையும் அடிச்சுட்டு இன்னொன்னு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ ஆல்ரெடி நம்மள ஒரு ராணி இருக்குது, திரும்பவும் சிப்பாய் வந்துட்டுனா திரும்ப ராணி எடுக்கக்கூடாதுன்னு கட்டாயம் இல்லை. திரும்பவும் நான் என்ன பண்ணிக்கலாம், ராணி காயின் இருந்தா ராணி காயின் வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி யானை எடுக்க கவுத்தி வைப்பாங்க. ஸோ இதுவும் நம்ம வந்து ராணியா வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ராணி தேவையில்லைங்க, எனக்கு வந்து யானை தான் வேணா நீ யானை மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா குதிரை வேணா குதிரையோட வச்சுக்கலாம். மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா ராணியை தான் மாற்றுவாங்க. ஓகேவா? எத்தனை ராணினாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? மோர் தென் 5 6 நம்ம எத்தனை டோக்கன் கொண்டு வரணுமோ அவ்வளோ ராணி கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா ராணி தான் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. ராணிக்கு நிறைய பவர் இருக்கும் அப்படிங்கிறனால ராணி தான் வந்து ஆசைப்படுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து சிப்பாய் வந்து ப்ரொமோட் பண்றது. கடைசி ஸ்டெப்ல இருந்து அந்த எண்டு ஸ்டெப். அதே போல இங்க ஒயிட்டும் இங்க இருந்து இந்த டெட் ரெண்டு தொட்டாங்க அப்படின்னா ஒயிட்ல இருந்து தேவையான காயின் எடுத்துக்கலாம். தேவையான காயின் எடுத்து அதை ராணியா ப்ரொமோட் பண்ணிக்கலாம். ராணியானாலும் வச்சுக்கலாம், இல்ல அப்படின்னா குதிரை, உங்களுக்கு எது வச்சுக்கலாம். ஆனா ராஜாவை மட்டும் ப்ரொமோட் முடியாது. ஏன்னா ராஜாவுக்கு வந்து ஆப்ஷனே கிடையாது. ஓகேவா? இது பேர் வந்து பான் ப்ரொமோஷன். ஓகே, ஆல்மோஸ்ட் chess ல இருக்கிற ஒரு 3 முக்கியமான ரூல்ஸ் வந்து சொல்லிட்டேன். இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கூட கேளுங்க, நான் கிளியர் பண்றேன். இந்த வீடியோ தான் பொறுமையாக பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி.